ஏழாம் வகுப்பு நியூ தமிழ் புக் இலக்கண பகுதி இயல் 3 வழக்கு. எழுத்திலும் பேச்சிலும் சொற்களை பயன்படுத்தும் முறை தான் வழக்குன்னு சொல்கிறோம். அதாவது நம்ம முன்னோர்கள் எந்தெந்த சொற்களை என்னென்ன பொருளில் பயன்படுத்தினார்களோ அச்சொற்களை அவ்வாறே பயன்படுத்தும் முறை தான் நம்ம வழக்குன்னு சொல்கிறோம். வழக்கு இரண்டு வகைப்படும். இயல்பு வழக்கு, தகுதி வழக்கு. இயல்பு வழக்கு மூன்று வகைப்படும். இலக்கணமுடையது, இலக்கண போலி, மருவு. தகுதி வழக்கு மூன்று வகைப்படும். இடக்கரடக்கல், மங்களம், குழுவுக்குறி. இயல்பு வழக்கு அப்படின்னா என்ன அப்படின்னா, ஒரு பொருளை அதற்கே உரிய இயல்பான சொற்களால் குறிப்பிடுவது இயல்பு வழக்கு. இயல்பு வழக்குனா நீங்கள் சொல்கிற சொல்லுக்கு என்ன பொருள் வழக்கமாக இருக்குதோ அதே பொருள் தான் இருக்கும். அது இயல்பு வழக்குன்னு சொல்கிறோம். இயல்பு வழக்கு மூன்று வகைப்படும். இலக்கணம் உடையது, இலக்கண போலி, மருவு. இலக்கணம் உடையது நிலம், மரம், வான், எழுது. இவையெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அதற்குரிய பொருளை எவ்வகை மாறுபாடும் இல்லாமல் இயல்பாக தருகின்றன. இவ்வாறு இலக்கண நெறி மாறாமல் முறையாக அமைந்த சொல்ல என்ன சொல்றோம்? இலக்கணமுடையதுன்னு சொல்றோம். இலக்கண போலி. இல்லத்தின் முன்பகுதியை இல் முன் என குறிக்க வேண்டும். நம்ம இல்லத்தோட முன்பகுதி என்னன்னு சொல்லணும்? இல் முன்னு தான் சொல்லணும். ஆனால் நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா முன்றில்னு சொல்றோம். கிளையின் நுனி என்ன சொல்லணும்? கிளை நுனின்னு சொல்லணும். ஆனால் நம்ம நுனி கிளைன்னு சொல்றோம். இவ்வாறு இலக்கண முறைப்படி அமையாவிடினும் இலக்கணமுடையவை போலவே ஏற்றுக்கொள்ளப்படும் சொற்கள் இலக்கண போலி அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி இந்த இலக்கண போலி பெரும்பாலும் என்னவா இருக்கும்? முன்னாடி இருக்கிற பகுதி பின்னாடி போயிருக்கும், பின்னாடி இருக்கிற பகுதி முன்னாடி வந்திருக்கும். அதனால இதை என்ன சொல்லலாம் அப்படின்னாக்க முன் பின்னாக தொக்க போலி அப்படின்னு சொல்லலாம். எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா புறநகர், அதாவது நகரத்தோட புறப்பகுதின்னு சொல்லணும், நகர்ப்புறம்னு சொல்லணும், புறநகர்னு சொல்கிறோம். கால்வாய், இதை என்ன சொல்லணும்? வாய்க்கால்னு சொல்லணும், கால்வாயின்னு சொல்கிறோம். தசை, கடைக்கண். வாயில், வாசல். இல்லத்துக்கு நுழையும் பகுதியை தான் நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா வாயில்னு சொல்கிறோம். அதாவது அதை இலக்கணப்படி என்ன சொல்லணும் அப்படின்னா இல்லத்தோட வாய்ப்பகுதி, இல் வாய் அப்படின்னு சொல்லணும். இல்லத்தின் வாய் என குறிக்கப்பட வேண்டும். ஆனால் அதனை வாயில் என வழங்குகிறோம். இது என்னாச்சு? இலக்கண போலி ஆயிடுச்சு. ஆனால் வாயில் என்னும் சொல்லை பேச்சு வழக்கில் நம்ம இப்பெல்லாம் என்ன சொல்றோம்? வாசல் அப்படின்னு தான் சொல்றோம். இது மருவு.
மருவு. மருவு அப்படின்னா என்னன்னா, இப்போ நம்ம ஒருத்தர் பேர் வந்து இப்போ தமிழ் செல்வன் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். தமிழ் செல்வன், நம்ம அதை என்ன சொல்லுவோம்? அவரை கூப்பிடும்போது தமிழ் தமிழ் தமிழ்னு மட்டும் கூப்பிடுவோம். இந்த மாதிரி நாம் எல்லா சொற்களையும் எல்லா இடங்களையும் முழுமையான வடிவத்தில் பயன்படுத்துவது இல்லை. இப்போ தஞ்சாவூர் இருக்கு என்னும் பெயரை தஞ்சை அப்படின்னு சொல்கிறோம். திருநெல்வேலியை நெல்லை அப்படின்னு சொல்கிறோம். இலக்கண நெறியிலிருந்து பிறந்து சிதைந்து வழங்கும் சொற்களை தான் நம்ம மருவு அப்படின்னு சொல்கிறோம். கோவை, குடந்தை, எந்தை, போது, சோனாடு. கோவை அப்படின்றது என்ன? கோயம்புத்தூரோட பெயர். குடந்தை அப்படின்னாக்க கும்பகோணம். எந்தை என் தந்தை. போது வந்து போல்து. சோனாடுனா சோழ நாடு. இதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா வேற என்ன இருக்கு? புதுச்சேரியை வந்து நம்ம என்ன சொல்லுவோம்? புதுவைன்னு சொல்லுவோம். மன்னார்குடிய மன்னைன்னு சொல்லுவோம். உதகமண்டலம் உதகைன்னு சொல்லுவோம். மயிலாப்பூர் மயிலை சொல்லுவோம். புதுக்கோட்டை புது கை சொல்லுவோம். அதாவது கை வந்துச்சுனாக்கா கோட்டை, புதுக்கோட்டை கை, கோ கை. புதுச்சேரிக்கு புது வை வரும். தகுதி வழக்குன்னா என்னன்னா, ஏதாவது ஒரு காரணத்தினால பிறரிடம் சொல்ல தகுதியற்ற சொற்களை தகுதியான சொற்களால் குறிப்பிடுவது தான் தகுதி வழக்கு. தகுதி வழக்கு மூன்று வகைப்படும். இடக்கரடக்கல், மங்களம், குழுவுக்குறி. இடக்கரடக்கல்னா பிறரிடம் வெளிப்படையாக சொல்லத்தகாத சொற்களை தகுதியுடைய வேறு சொற்களால் கூறுவது இடக்கரடக்கல். பார்த்தீங்கன்னா கால் கழுவி வந்தான், குழந்தை வெளியே போய்விட்டது, ஒன்றுக்கு போய் வந்தேன். மங்களம். மங்களமில்லாத சொற்களை மங்களமான வேறு சொற்களால் குறிப்பதை தான் மங்களம் அப்படின்னு சொல்றோம். செத்தார் என்பது மங்களமில்லாத சொல் என நம் முன்னோர் கருதினர். அதனால என்ன சொல்றாங்க? செத்தார் அப்படின்றத துஞ்சினார் அல்லது இப்ப என்ன சொல்றோம்? இயற்கை எய்தினார் அப்படின்னு சொல்றோம். இந்த மாதிரி மங்களமான சொற்களால மாத்தி சொல்றது தான் மங்களம். ஓலை அப்படின்னா திருமுகம் சொல்றோம். கருப்பு ஆடு வெள்ளாடுன்னு சொல்றோம். விளக்கை அணை, விளக்கை குளிரவை, சுடுகாட நன்காடுன்னு சொல்றோம்.
குழுவுக்குறி. பலர் கூடியிருக்கும் இடத்தில் சிலர் மட்டும் தமக்குள் சில செய்திகளை பகிர்ந்து கொள்ள விரும்பினால் மற்றவர்கள் புரிந்து கொள்ள இயலாத வகையில் சொற்களை பயன்படுத்துவர். இவ்வாறு ஒரு குழுவினர் ஒரு பொருள் அல்லது ஒரு செயலை குறிக்க தமக்குள் பயன்படுத்திக் கொள்ளும் சொற்கள் வந்து குழுவுக்குறின்னு சொல்றோம். பொன்னை பரி எனல், அதாவது பொற்கொள்ளர் வந்து பரி அப்படின்னு சொன்னா அது என்ன அர்த்தம் அப்படின்னா தங்கம்னு அர்த்தம். ஆடையை காரை எனல், அதாவது யானை பாகர் வந்து காரைன்னு சொன்னார்னா ஆடைன்னு அர்த்தம். இடக்கரடக்கல், மங்களம், குழுவுக்குறி இது மூணுமே என்ன சொல்றோம் அப்படின்னா ஒரு சொல்லுக்கு மாற்றாக வேறு ஒரு சொல்லை பயன்படுத்தும் முறை. அதாவது நேராக நீங்க கேட்குற சொல்லோட நேரான பொருளை எடுத்தீங்கன்னா அதுக்கும் அதுக்கும் சம்பந்தமே இல்லாமல் இருக்கும். நாகரிகம் கருதி மறைமுகமாக குறிப்பிடுதல் இடக்கரடக்கல். மங்களமற்ற சொற்களை மாற்றி மங்கள சொற்களால் குறிப்பிடுதல் மங்களம். பிறர் அறியாமல் ஒரு குழுவுக்கு மட்டும் புரியும் வகையில் குறிப்பிடுதல் குழுவுக்குறி. போலி. அறம் செய்ய விரும்பு, இது வந்து யாரோட கூற்று? ஔவையார் கூற்று. அறன் வலியுறுத்தல், இது வந்து திருக்குறள் அதிகாரங்கள்ல ஒன்று. பார்த்தீங்கன்னா இதே அறம் தான் வள்ளுவர் வந்து என்ன சொல்லியிருக்காரு? அரண்னு சொல்லியிருக்காரு. இப்போ அறம் அரண் ஆகிய சொற்களில் ஓர் எழுத்து மாறியுள்ளது, ஆனால் பொருள் வந்து மாறுபடுவதில்லை. இரண்டுக்குமே வந்து அறம் அதுதான் பொருள். சொல்லின் முதலிலோ இடையிலோ இறுதியிலோ இயல்பாக இருக்க வேண்டிய ஓர் எழுத்துக்கு பதிலாக வேறொரு எழுத்து இடம்பெற்று அதே பொருள் தருவது தான் நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா போலின்னு சொல்றோம். போலி அப்படின்னா என்ன அர்த்தம்? போல இருத்தல் என்பதிலிருந்து தோன்றியது. போலி வந்து மூன்று வகைப்படும். முதற் போலி, இடைப்போலி, கடைப்போலி. ஒன்றும் இல்லை, முதல் எழுத்து மாறி வந்ததுன்னா முதற் போலி, இடையில இருக்கிற எழுத்து மாறினா இடைப்போலி, கடையில் இருக்கிற எழுத்து மாறினா கடைப்போலி. முதற் போலி பசல், அதை நாம பைசல் அப்படின்னு மாற்றினாலும் பொருள் மாறாது. இது வந்து முதல் எழுத்து மாறி இருக்கு. மஞ்சு மைஞ்சு முதல் எழுத்து மாறி இருக்கு. மையல் மையல் முதல் எழுத்து மாறினாலும் பொருள் மாறவில்லை. இவ்வாறு சொல்லின் முதலில் இருக்க வேண்டிய எழுத்துக்கு பதிலாக வேறு ஒரு எழுத்து அமைந்து அதே பொருள் தருவது தான் முதற் போலின்னு சொல்றோம். இடைப்போலி. அமைச்சு அமைச்சு, இளஞ்சி இளைஞ்சி, அரையர் அரையர், இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இடையில இருக்கிற எழுத்து மாறினாலும் அதோட பொருள் வந்து மாறவில்லை. அதனால் இது என்ன சொல்கிறோம்? இடைப்போலின்னு சொல்கிறோம். இவ்வாறு சொல்லின் இடையில் இருக்க வேண்டிய எழுத்திற்கு பதிலாக வேறு ஒரு எழுத்து அமைந்து அதே பொருள் தருவது தான் இடைப்போலி. கடைப்போலி. அகம் அகன், இதுக்கு முன்னாடி கூட பார்த்தோம். ஔவையார் என்ன சொல்றாரு? அறம் சொல்றாரு. திருவள்ளுவரோட அதிகாரத்தில் ஒன்று அறன் வலியுறுத்தல்ல அறன் சொல்றோம். இப்போ இதுவும் வந்து என்ன, கடைசியில் இருக்கிற இம்மு மகரம் நகரமாயிருக்கு. அப்போ வந்து இதுவும் கடைப்பொலி தான். அகம் அகன், நிலம் நிலன், முகம் முகன், பந்தல் பந்தர், சாம்பல் சாம்பர். இறுதியில் உள்ள எழுத்துக்கள் மாறினாலும் பொருள் மாறவில்லை. அதனால இது என்ன சொல்றோம் அப்படின்னா கடைப்போலி அப்படின்னு சொல்றோம். அக்ரிணை பெயர்களில் இறுதியில் நிற்கும் மகர எழுத்திற்கு பதிலாக ரன் நகரம் வரும். ஓகேங்களா? நகரம், இது வந்து ரன் நகரம் கடைப்போலியாக வரும். லகர எழுத்திற்கு பதிலாக ரகரம், இடையின ரகரம் கடைப்போலியாக வரும். முற்றுப்போலி அப்படின்னா என்ன அப்படின்னா மூவகை போலிகள் மட்டுமின்றி வேறு ஒரு வகை போலியும் உண்டு. அதாவது ஐந்து என்ன சொல்றாங்க, அஞ்சுன்னு சொல்றோம். அதாவது முழுவதுமாகவே மாறி இருக்கு. முற்றும்னா என்ன, முழுவதும்னு அர்த்தம். இந்த மூன்று எழுத்துக்களுமே மாறி இருக்கு. அஞ்சு என்னும் சொல் ஐந்து என்னும் சொல்லின் போலி வடிவமாகும். அஞ்சு என்ற சொல்லில் உள்ள எழுத்துக்கள் அனைத்தும் வேறுபட்டு இருந்தாலும் அஃது ஐந்து என்னும் பொருளையே தருகிறது. இங்க அஃது ஐந்து என்னும் பொருளையே தருகிறது. இங்க அஃதுன்னு ஏன் சொல்றோம் அப்படின்னா இங்க உயிர் எழுத்துல இந்த சொல் தொடங்குறதுனால சொல்றோம். இங்க உயிர்மை எழுத்து இருந்துச்சுன்னா என்ன சொல்லியிருப்போம், அதுன்னு சொல்லியிருப்போம். இவ்வாறு ஒரு சொல்லின் இயல்பாக அமைந்த எழுத்துக்களுக்கு பதிலாக எழுத்துக்கள் அனைத்தும் வேறுபட்டாலும் பொருள் மாறாமல் இருப்பதுதான் நம்ம என்ன சொல்றோம்னா முற்றுப்போலின்னு சொல்றோம். பொறுத்துக. பந்தர், அதாவது இது வந்து பந்தல்னு இருக்கும், பந்தர்னு வந்திருக்கு. அப்ப இது கடைப்போலி. மைஞ்சு மஞ்சுன்னு இருந்திருக்கணும், அப்ப இது முதற்போலி. அஞ்சு இது ஐந்துன்னு இருந்திருக்கணும், அப்ப இது முற்றுப்போலி. அரையர் அரையர்னு இருந்திருக்கணும், அரையர்னு இருக்கு, இது வந்து இடைப்போலி. இந்த அறிந்து பயன்படுத்துவோம் அப்படின்ற ஹெட்டிங்ல ஒரு எழுவாய் பயனிலை செயல்படு பொருள் பற்றி இருக்கு. ஒரு தொடரில் வந்து என்ன இருக்கும் அப்படின்னா மூன்று பகுதிகள் இடம்பெறும். எது? எழுவாய், பயனிலை, செயல்படு பொருள். ஒரு தொடரில் யார், எது, எவை இந்த கொஸ்டின்க்கு ஆன்சர் தான் வந்து எழுவாய். பாருங்க, நீலன் பாடத்தை படித்தான். யார் படித்தார்கள்? நீலன். அப்போ நீலன் என்றது எழுவாய். எது? புலி ஒரு விலங்கு. எது ஒரு விலங்கு? புலி ஒரு விலங்கு. பாரி யார்? இதுவும் வந்து யாருன்ற கொஸ்டினோட ஆன்சர் தான். இப்போ மாடுகள் புல் மேய்ந்தன அப்படின்னு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். எவை மேய்ந்தன? அப்போ மாடுகள் மேய்ந்தன வரும். அப்போ இது வந்து எழுவாய். தொடரை, வினை, வினா, பெயர் ஆகியவற்றில் ஏதேனும் ஒன்றை கொண்டு முடித்து வைப்பதை தான் நாம் என்ன சொல்றோம்? பயனிலைன்னு சொல்றோம். கரிகாலன் கல்லணையை கட்டினான். கட்டினான்ன்றது ஒரு வினை. கரிகாலன் யார்? யார்ன்றது ஒரு வினா. கரிகாலன் ஒரு மன்னன். மன்னன் அப்படின்றது என்ன அப்படின்னா ஒரு பெயர் சொல். அப்போ இது மூன்றுமே என்ன? கட்டினான், யார், மன்னன், இதெல்லாம் வந்து பயனிலைகள். யாரை, எதை, எவற்றை அப்படின்ற வினாக்களுக்கு விடையா வர்றது தான் வந்து செயப்படு பொருள். நான் கவிதையை படித்தேன். எதை படித்தேன்? கவிதையை படித்தேன். அப்போ கவிதை அப்படின்றது செயப்படு பொருள். என் புத்தகத்தை எடுத்தது யார்? எதை, அதாவது எதை எடுத்தார்கள் அப்படின்னாக்க புத்தகத்தை எடுத்தார்கள். அப்போ இதுவும் வந்து எதை அப்படின்றதுக்கு விடைதான். நெல்லிக்கனியை தந்தவர் அதியமான். எவற்றை தந்தவர்? நெல்லிக்கனியை தந்தவர் வந்து அதியமான். இதில் வந்து கவிதை, புத்தகம், நெல்லிக்கனி இது எல்லாமே வந்து செயப்படு பொருட்கள். Thank you.